அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஜூன் மாதத்துல சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் ராசியில சஞ்சாரம் செய்யறார் ஜூன் பதினைந்தாம் தேதி மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சந்திரன் மாத துவக்கத்துல ராசியில சஞ்சாரம் செய்யறார் செவ்வாய் ராசியில இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் புதன் சஞ்சாரம் ஜூன் பதினான்காம் தேதி ி ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் ராசியில சஞ்சாரம் செய்யறார் ஜூன் பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் கும்ப ராசியிலையும் ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கண்ணிராசிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப்பா நாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் விருச்சகராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் துணரோக சத்துருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் சுகஸ்தானத்துல அமர்ந்து உங்க உங்க ராசியை பார்க்க காரணத்தினால மனசெலவில் ஒரு சில குழப்பங்கள் விருச்சக ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் கொடுத்துருக்கும் அதே மாதிரி முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம் சில ஹெல்த் இஷ்யூஸ் இதையெல்லாம் கொடுத்துருக்கும் எதிர்மறை எண்ணங்களை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தியிருக்கும் ஆனால் இப்போ குரு பகவான் உங்க ராசியை பார்க்கும் காரணத்தினால மன வலிமை பிறக்கும் எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும்ங்கிற ஒரு தைரிய வீரியம் பிறக்கும் ஏன்னா தைரிய வீரிய ஸ்தானம் முயற்சி ஸ்தானத்தையும் குரு பகவான் பாக்குறார் அப்போ மனசுல நேர்ம எண்ணங்கள் பிறக்கும் தனஸ்தானாதிபதியான குரு பகவான் கலத்திரஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் திருமண அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட காலமா குடும்பத்தில் சுப செய்ய முடியாம தடங்களா இருந்தவங்களுக்கு குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் குடும்பத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் திருமண வரண் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பா அமையும் மனைவி மூலமா ஒரு சிலருக்கு அனுகூலங்கள் இருக்கும் திருமணம் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு உதாரணத்துக்கு திருமண மண்டபம் வச்சிருக்கவங்க மேட்ரிமோனி நடத்துறவங்க திருமண தகவல் மையம் வச்சிருக்கவங்க இது மாதிரி திருமணம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் பொதுப்பணி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் பேச்சு வாக்கு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கும் கலைத்துறைகள் துறைகளில் இசை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் வாடிக்கையாளர்கள் இந்த காலகட்டத்தில் தேடி வருவாங்க தொழில் வகையிலையும் இந்த காலகட்டம் சிறப்பான யோக பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும் மூன்றாம் இடத்து அதிபதி நான்காம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு தாய்க்கு நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கும் தாய்க்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும் சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு சுகபோகங்களை பெருக்கிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் சொந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் மாணவர்களுக்கு படிப்புல நல்ல முன்னேற்றம் நல்ல கல்வி ஞானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் தாய் வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரத்துக்குண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் பஞ்சமாதிபதியான குரு பகவான் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும் இங்க ராகுவும் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால காதலர்களுக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க ஒண்ணுமே இல்லாத சில சின்ன சின்ன விஷயம்

நல்ல செல்வ சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும் உடல்நல தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு வந்தாலுமே அது உடனே சரியாகும் எதிரிகள் எப்பவுமே உங்களுக்கு இருந்துகிட்டே இருப்பாங்க ஆனா எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் போலீஸ் ராணுவம் தீயணைப்பு துறை விளையாட்டு சார்ந்த துறைகள் இருக்கவங்க கட்டிடப்பணி சார்ந்த துறைகள் இருக்கவங்க பூமி மனை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் யூனிஃபார்ம் போட்டு தொழில் செய்யறவங்களுக்கு பெரிய முன்னேற்றம் லாபகரமான சூழல் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இருக்கும் ஆனாலுமே ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று

காணக்கூடிய அமைப்பு சகல விதத்திலையும் திருப்திகரமான மனநிலையையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அஷ்டமஸ்தானத்தில் ஆனாலுமே இவர் ஆட்சி பலம் பெற்று புதன் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஏதாவது சுப விஷயங்களுக்காக உங்க பணத்தை செலவு செய்யக்கூடிய அமைப்பு உதாரணத்துக்கு இடம் வாங்கறதுக்காகவோ வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்காகவோ வீடு கட்டுறதுக்காகவோ அல்லது மனைவி பிள்ளைகளுக்கு நகை

விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்